நான் செஞ்சுட்டு இருக்கிறது மக்கள் தொண்டு தான். என்ன அப்படின்னா லட்சக்கணக்கில் போயிட்டு நம்ம நிறையா செலவு பண்ணி பல ஆலயங்கள் அங்கே எங்கேன்னு அலைஞ்சிட்டு இருக்கோம். சித்தர்கள் சொன்ன சூட்சமத்தை வெளியாக்கிறீங்க. அது உங்கள் விருப்பம், செய்வது செய்யாமல் போவது உங்கள் விருப்பம். செவ்வாயுடைய காரகத்துவத்தில் தான் வந்து மாந்திரிகமே அடங்கியிருக்கு. அப்போ செவ்வாயினுடைய வகையில் அந்த பூமியே செவ்வாய் தான். பூமி பாலகன்னே பேர் அவர். அதாவது ஏவல் பில்லி சூனிய பிரச்சனை இதையெல்லாம் போக்கிக் கொள்வது எழு.
ஆல்க ஜோதிடம் வாழ்க பிரபஞ்சம். Arputham Anantham நேயர்களுக்கு இனிய வணக்கம்.
Arputham Anantham சேனல் நேயர்களுக்கு உங்கள் பிரபஞ்ச ஜோதிட ஆராய்ச்சியாளர், உங்கள் பாரம்பரிய வைத்தியர், உங்கள் ராஜசூரியன். Arputham Anantham. மெய்யன்பர்களே, இப்போ இந்த எந்திர பரிகாரம் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு வரணும் இல்லையா? இப்போ அடுத்து உங்களுக்கு பன்னிரெண்டு ராசிக்கு நான் சொல்லியிருக்கேன் என்னன்ட்டு. பன்னிரெண்டு ராசிகளுக்கும் என்ன கிழமையில என்ன செஞ்சால் இது சரியாக வரும், எந்திரத்தில் எத்தனை எந்திரம். இந்த எந்திரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் என்னென்னா செப்பு தகடு தான். செம்பு மந்திரத்துக்குரிய தெய்வம் அப்படின்னா வந்து முருகப்பெருமான். முருகப்பெருமானுடைய அதாவது அதிதேவதை முருகப்பெருமான் யாருக்கு அதிதேவதைனா செவ்வாய்க்கு. செவ்வாயுடைய காரகத்துவத்தில் தான் வந்து மாந்திரிகமே அடங்கியிருக்கு. அப்போ செவ்வாயினுடைய வகையில் அந்த பூமியே செவ்வாய் தான். பூமி பாலகன்னே பேர் அவர். அப்போ இந்த பூமியில் நம்ம வாழ்கிற வரைக்குமே செவ்வாயுடைய அனுக்கிரகமும் முருகப்பெருமானின் அனுக்கிரகமும் நமக்கு கண்டிப்பாக வேணும். அப்போ இந்த முருகப்பெருமானின் அனுக்கிரகம் செவ்வாயுடைய அனுக்கிரகமும் இங்கே கண்ணனுக்கு முன்பிறந்த விஷ்ணு துர்க்கை இங்கே தான் வந்து மகாலட்சுமியுடைய அம்சமாக இங்கே நான் நின்றுட்டு இருக்கா. அப்போ பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை அப்படிங்கிறனால தான் இந்த இடத்துல வச்சு நான் பரிகாரம் பண்ண சொல்கிறது. அப்போ இந்த மகாலட்சுமியுடைய அம்சமாக இருக்கக்கூடிய விஷ்ணு துர்க்கையை வச்சு வணங்கி இந்த விஷயங்களை இந்த எந்திரமாக்கி, அதாவது என்னென்னா சராட்சரம் என்று சொல்லக்கூடிய அந்த முருகப்பெருமானின் மந்திரத்தை கலந்து இதில் வந்து மா மாருத எந்திரம்னு சொல்கிறது. அதாவது மாற்று எந்திரம், மாறுதல், அதாவது எழுத்தை மாற்றி எழுதுறது. எழுத்தை மாற்றி எழுதும் போது சாற்று எந்திரமாக மாறுது. அப்போ சாற்று எந்திரமும் மாறுதல் எந்திரம் இதெல்லாம் நம்ம அதில் செஞ்சு வேற ஒன்றும் இல்லை. இதில் வந்து எழுத்து வித்தைன்னு அது பேர். எழுத்து வித்தை, அதாவது மந்திர மந்திர வித்தையை பய பயன்படுத்துகிறோம். மந்திர சொல்லாக அது மாறும். அதை பூரா அதில் பதிவு செஞ்சு எந்தெந்த பிரச்சனைக்கு எந்த மாதிரி சக்கரங்கள்னு எழுதி அதைத்தான் ஆற்றுல கொண்டு போய் விடணும். பூஜிச்சு இங்கே பூஜை பண்ணி அம்பாள் அருளோடு அந்த பிரச்சனையை எங்களுக்கு சால்வ் பண்ணி கொடுன்னு சொல்லி ஆற்றுல விடுறோம். அப்படி அமைக்கப்படுறது தான் செப்பு தகட்டில் எழுதக்கூடிய எழுத்துக்கள். இதெல்லாம் வந்து சங்க காலத்தில் இருந்தது. அது யாரும் அதை எடுத்து இப்போல்லாம் பயன்படுத்தலை. அது கூட வேறு விதமாக இப்போ வந்து அதை அதை பற்றிய தகவல் அவங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு புரிதல் இல்லாதனால விட்டுட்டாங்கன்னு நினைக்கிறேன். இதை நம்ம கையில் எடுத்திருக்கோம் இப்போ இந்த ஆலயத்தில். ஏன்னா இன்றைய காலத்தில் வந்து செலவு குறைவாக சில பரிகாரங்களை செய்து வாழ்க்கையில் முன்னுக்கு வரணுங்கிற ஒரே ஒரு காரணம் மக்களுக்கு அது போய் சேரணுங்கிறதுக்காக இந்த விஷயத்தை நான் நம்முடைய ஆலயத்தில் ஆலயம் சார்பாக இதை நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். ஆகவே அன்பர்களே, இதுதான் இந்த நடைமுறைக்கு நீங்கள் இதெல்லாம் நடைமுறை கொண்டு வந்துட்டீங்கன்னா வாழ்க்கையில் எந்த விதமான தொய்வும் உங்களுக்கு இருக்காது. இப்படி செய்து இந்த பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் இனிமேல் நான் சொல்லக்கூடிய விஷயங்களை அந்த பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் கேட்டு அதன்படி உங்கள் வாழ்க்கையை நீங்கள் சீரும் சிறப்புமாக அமைத்துக் கொள்ளுங்கள். Arputham Anantham.